Hi, welcome to my channel. Weight loss ரெசிப்பியில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணி கூட்டு. இது ஒரு நீர்ப்பழம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை ஒரு பழமாக தான் நம்ம சாப்பிட்ருக்கோம். இதில் எப்படி கூட்டு செய்யலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இதில் கூட்டு செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கோ நீங்களும் சாப்பிட்டு பார்க்கும்போது இது தர்பூசணி பழத்துலேருந்து தான் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்றத யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. செஞ்ச உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த கூட்டை எப்படி செய்கிறது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த கூட்டுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கைப்பிடி இருக்க மாதிரி கடலைப்பருப்பை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிட்டேன். இதில் ஒரு ஸ்பூன் இருக்க மாதிரி மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். ஏன்னா கடலைப்பருப்பு நம்ம அப்படியே வேக வச்சோன்னா கொஞ்சம் நெத்து நெத்தாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டோம் அப்படின்னா வேக வைக்கும்போது நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இது கூட நான் சேர்க்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 தக்காளி, ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா. இதையும் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் தேவையான அளவு, அதாவது நம்ம போட்டிருக்க அந்த காய்கள் கொஞ்சம் மிதக்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் சேர்த்துடணும். இப்போ தான் நம்மளோட முக்கியமான பொருட்கள் கிட்ட வரப்போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணி பழம். இந்த தர்பூசணி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு தர்பூசணியாக எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லது. பார்த்திங்களா? இப்போது நான் வந்து செய்யக்கூடிய அளவு வந்து பார்த்திங்கன்னா இது மட்டும் தான். ஏன்னா ஒருத்தருக்கு மட்டும்தான் நான் இதை செய்கிறேன். அதனால் எனக்கு இந்த தர்பூசணி போதும். இந்த நாட்டு பழமாக எடுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்க அந்த தோலை மட்டும் நம்ம தனியாக சீவி எடுத்துடணும். நடுவில் இந்த வெள்ளையாக இருக்குது பார்த்திங்களா, இந்த பகுதியை மட்டும்தான் நம்ம கூட்டில் சேர்க்க போகிறோம். அதனால் இந்த தோலை சீவிட்டதுக்கப்புறமா இது மாதிரி இருக்கும். இதையும் நம்ம குட்டி குட்டி பீசஸாக நம்ம கட் பண்ணிடலாம். குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதில் அந்த பீசஸை அதில் ஆட் பண்ணிப்போம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். அந்த குக்கரில் வச்சு அந்த விசில் அடங்குற வரைக்கும் தான் நம்ம டைம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நம்ம சாப்பிட்டுடலாம். இப்போ இதில் எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இதை வந்து ஒரு 2 விசில் இல்லைனா 3 விசில் அதிகம் இப்போ எடுத்துட்டோம் அப்படின்னா இதை எப்படி தாளித்து இந்த கூட்டை ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். இதை ஃபஸ்ட்டு நான் மூடி ஒரு 3 விசில் இருக்க மாதிரி எடுத்துக்கிறேன். இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து இந்த தர்பூசணி பழத்தில் இருக்கிறதெல்லாம் நம்ம போட்டுட்டோமே, இதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இருந்தாலும் நான் கொஞ்சம் வந்து மேஷ் பண்ணிக்கிறேன். மேஷ் பண்ணும்பொழுது நமக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக கிடைக்கும். நான் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு கூட்டு மாதிரி செஞ்சேன்னா அதையே பிசைஞ்சு தான் சாப்பிடுவேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ நெத்து நெத்தாக இல்லாமல் கொஞ்சம் இது மாதிரி கொஞ்சம் மேஷ் பண்ணிட்டோன்னா நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால் இதை மேஷ் பண்ணிட்டேன். இப்போ வந்து தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இதில் கடுகு, உளுந்து, ஜீரகம், பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இதை சேர்த்து நல்லா தாளித்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கடலைப்பருப்பு தர்பூசணி வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் சேர்த்துட்டு போகிறோம். சேர்த்ததுக்கப்புறமா திரும்பவும் அதை குக்கரை வந்து ஸ்டவ்வில் வச்சு அந்த தண்ணி, ஏன்னா நீர் பழம் இல்லையா, அதில் இருக்க தண்ணி நம்ம ஏற்கனவே குக்கரில் ஊற்றின தண்ணியெல்லாம் இருக்கும். அது கொஞ்சம் சுண்டுச்சு அப்படின்னா அது பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் பிணைஞ்சு சாப்பிட்றதாக இருந்தாலும் சரி, சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டாலும் சரி, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டாலும் அந்த இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இதை திரும்பவும் கொஞ்சம் நேரம் வந்து ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சம் சுண்ட வைக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஆல்ரெடி போட்டோம் இல்லையா, கொத்தமல்லியும் சேர்த்து இதை நல்லா சுண்ட வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து மெயின் டிஷ்ஷாக கூட நான் ஒரு சில சமயங்களை எடுத்துப்பேன். ஏன்னா மத்தியானம் ரைஸை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னா ஒரு 300 கிராம் இருக்க மாதிரி நான் எடுத்துப்பேன். இல்லை ரைஸோடு பிணைஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா ரைஸ் ஒரு 100 கிராம், இந்த கூட்டு வந்து ஒரு 200 கிராம் வச்சு நான் எடுத்துப்பேன். மதியம் லஞ்சுக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்பாத்திக்கு ஒரு 200 கிராம் இருக்க மாதிரி கூட்டு எடுத்துக்கலாம். லஞ்சுக்கு நீங்கள் ரைஸ் ஒரு 100 கிராம் எடுக்கிறீங்கன்னா ஒரு 200 கிராம் இந்த தர்பூசணி கூட்டு எடுத்துக்கலாம். இல்லை இதையே மெயின் டிஷ்ஷாக நீங்கள் சாப்பிட போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைஸை அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த 300 கிராம் நீங்கள் வந்து கூட்டாகவே எடுத்துக்கலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.